வணக்கம் குழந்தைகளா, இது இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் 17, சிறிய உருவம் பெரிய உலகம். இந்த பாடத்தோட வாய்மொழியாக விடை கூறுக, வினா விடை, கூடுதல் வினா விடை இதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை நான் ஆல்ரெடி பாடம் எடுத்து புத்தக பயிற்சியெல்லாம் முடித்து அதை ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பாடத்தில் ஏதாவது சந்தேகம், பாடம் ஏதாவது வாசிக்கணும், அதில் உங்களுக்கு உதவியாக இருக்கணும்னா அந்த வீடியோவை போய் பார்த்து பயனடைங்க. இப்போது வினா விடைக்குள்ளே போகலாம். வாய்மொழியாக விடை கூறுக. இந்த கேள்விக்கு ஆன்சர் படித்து வச்சுக்கிட்டா போதும். கேள்வி எண் 1. கண்மணி எங்கெங்கே சென்றாள்? என்னவெல்லாம் பார்த்தாள்? எறும்பு புற்றுக்குள்ளும் கண்மணி எறும்பு புற்றுக்குள்ளும் தேன் கூட்டிற்குள்ளும் மீனுள்ள நீரோடைக்கும் சென்றாள். அவைகளை கண்டாள். கண்மணிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டன? விடை: கண்மணி எறும்பு புற்றுக்குள் போகும் அளவுக்கு சிறியதாக மாறினாள். அவளுக்கு இறக்கை முளைத்தது. கண்மணியைப் போல உனக்கு எங்கெல்லாம் சென்று பார்க்க ஆசை? விடை: கண்மணி போல எனக்கு முயல்கள் வாழும் இடங்களுக்கும் பாம்புகள் வாழும் புற்றிற்கும் சென்று வர ஆசை. விடை எழுதுக. கண்மணி எங்கெங்கே சென்றாள்? விடை: கண்மணி எறும்பு புற்றுக்குள் சென்று அவற்றின் அறைகளைக் கண்டு வியந்தாள். தேன் கூட்டிற்குள் சென்று தேனீக்களையும் தேன் சேர்க்கும் முறைகளையும் கண்டாள். மீன்களை பார்க்க நீரோடைக்கு சென்றாள். கண்மணி எங்கெங்கே சென்றாள்? இந்த விடை உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கு, படிக்க ரொம்ப கடினமா இருக்குன்னா ஒன்றும் இல்லை, வாய்மொழி விடை கூறுக பகுதியில் இருக்க முதல் கேள்விக்கு பதில் எழுதுற மாதிரியே எழுதிருங்க. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கமா இருக்கும். இதுதான் அதோட விடை. உங்களுக்கு இன்னும் சுருக்கமா எழுதணும்னா வாய்மொழியாக விடை கூறுகள்ல முதல் கேள்வி வரும் பார்த்தீங்களா, அதோட பதிலையே நீங்க இதுக்கும் எழுதலாம். ஓகே குழந்தைங்களா, அடுத்துக்கு போகலாம். கூடுதல் வினாக்கள். கண்மணி ஏன் வியந்தாள்? விடை: எறும்பின் அளவுக்கு தானும் சிறியதாகி இருப்பதைக் கண்டு கண்மணி வியப்படைந்தாள். கண்மணி தேன்கூட்டில் ஏன் பார்க்க எண்ணினாள்? விடை: தேனீக்கள் எப்படி கூடு கட்டுகின்றன என்பதையும் தேனை சிந்தாமல் எப்படி சேமிக்கின்றன என்பதையும் பார்க்க எண்ணினாள். கேள்வி 3. கண்மணிக்கு எதை விட்டு வர மனமில்லை? விடை: கண்மணிக்கு தேன்கூட்டை விட்டு வர மனமில்லை. கேள்வி எண் 4. மரக்கிளையில் அமர்ந்து கண்மணி பார்த்தது என்ன? விடை: மரக்கிளையில் அமர்ந்து கண்மணி நீரோடையை பார்த்தாள்.
சொல்வதை எழுதுக. கண்மணி எறும்பு புற்று, நீரோடை, தேன், தேன்கூடு, மீன், அறைகள், இறக்கை. ஓகே குழந்தைகளா, உங்களுக்கு இந்த வினா விடை பகுதி உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். இது பாடத்தையும் புத்தக பயிற்சியையும் ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு தேவையான வினா விடைகளை தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். இது ரெண்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய் குழந்தைகளா, அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன்.